இன்று நேற்றைய திரையுலக நாயகன், இன்றைய துணை முதல்வர், நாளைய இளைஞர்களின் எதிர்காலம், இளம் தலைவர், நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் எங்கள் உதயண்ணாவின் உதய நாளான நவம்பர் இருபத்தி ஏழு அன்று பிறந்தநாள் காணும் துணை முதல்வர் அவர்களுக்கு கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக மாவட்ட துணை அமைப்பாளர் இருகூர் உதயபூபதி மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அவர் மென்மேலும் பல பல்வேறு பொறுப்புகள் வந்து உயர்ந்திருக்கணுங்கிறது எங்களோட எல்லாத்தோட ஆசை. அதுக்கான அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எங்களோட பணிகள்லாம் வந்து ஆய்வு செஞ்சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் வந்து இளைஞரணி செயலாளருக்கு முன்னாடியே வந்து எங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் என்னென்ன பொறுப்புகள்லாம் வந்து என்னென்ன பணிகள் செஞ்சுருக்கீங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு ஆல்பம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நாங்கள் நலத்திட்ட உதவிகள் பண்ண ஆல்பம், மன்ற திறப்பு விழா ஆல்பங்கள்லாம் கொண்டு போயிருந்தேன். அந்த எல்லா ஆல்பத்துலேயும் நான் அப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோட அரசியல் ஆசான், எங்களுடைய வழிகாட்டி, எங்களை அடையாளம் காட்டிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர், இன்றைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அவர்களும் அந்த கூட்டத்தில் இருந்தார். அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த எங்களோட ஆல்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோட்டோ அப்படியே ஒவ்வொரு ஷீட்டு அப்படியே மெனக்கெட்டு என்ன பண்ணீங்கன்னா அப்படி உத்து கவனிச்சு அதில் வந்து வாழ்த்தினாரு. எங்களோட ஆல்பத்தை எல்லாத்தையும் பார்த்தாரு. ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சு. பிறந்தநாள் விழாவில் அவரை நான் வாழ்த்துவதில் மென்மேலும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.